வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான். இப்போ கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றி கொள்கின்றன. இப்ப சனியினுடைய தன்மை என்னது? ஒரு நீதிமான், ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதிமான், ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்கிறார். இப்போ நீதிமானாகலாம் செயல்பட மாட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு, ரொம்ப ஃபாஸ்டா ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு. தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார், அப்படியே ஆப்போசிட்டா மாற்றிக்கொள்ள போகிறார். அதுதான் அந்த வக்ர நிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை. இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும். சனி பெயர்ச்சி ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சனி வக்ரத்தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 135 நாட்களுக்கு, அதாவது ஒரு 4.5 மாதங்களுக்கு, ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ரகதியாக மாற்றிக்கொள்கிறார். இதை தான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மகர ராசி என்பர்களுக்கு சனி பகவான் 134 நாட்களுக்கு உபஜய ஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி. மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியே அந்த சனி பகவான் தான். அவர் 3ஆம் இடத்துல வக்ரகதி அடையும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் இந்த ஏழரை சனியில அதிகப்படியான ஒரு தொந்தரவை அனுபவிச்சீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அதற்குண்டான நிவர்த்தியை அதிகப்படியாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலனாக தான் இந்த 4.5 மாதங்களுக்கு அனுபவிக்க போறீங்க. எல்லா இடத்துலயும் சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு வேலைக்கு நீங்க ஒரு பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா அந்த பிரச்சனையில அதிகப்படியாக ஒரு தேவையில்லாத தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களும் இந்த மகர ராசி என்பர்கள் தான். இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த சனி பகவான் இந்த வக்ரகதி காலகட்டத்துல உங்களுக்கு நிவர்த்தியே கொடுக்க போறார். யார் யாருக்கெல்லாம் குடும்பம் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த குடும்ப ரீதியாக சில நிவர்த்திகளையும் கொடுக்க போறார். எல்லாருக்கிட்டையுமே ஒரு தவறான கருத்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வக்ரகதி அடையும் போது அவர் பின்னோக்கி வந்து திரும்பியும் உங்களுக்கு ஏழரை சனியை கொடுக்க போறார் அப்படின்ற மாதிரியான எல்லாருக்கும் ஒரு தவறான தகவல்கள் இருக்கு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் அதே இடத்துலதான் இருக்க போறார். உபஜயஸ்தானத்துல 3ஆம் இடத்துலதான் இருக்கிறார். ஆனா தன்னுடைய தன்மையை மாற்றி அமைக்க போறார். பின்னோக்கி நகர்ந்து வரும்போது என்ன செய்வாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த சில தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி மிக விரைவாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். தொழில்லாம் நிறைய மந்தத்தன்மை இந்த மகர ராசி என்பர்களுக்கு. என்ன தொழில்ல ஒரு முயற்சி செய்து சில மாற்றங்களை செய்தாலும் அந்த முயற்சிகள்ல தோல்விதான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு ஆர்டர்ஸ் இல்ல, வருமானம் இல்ல, லாபம் இல்ல. அந்த தொழிலையே இழுத்து மூட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த முயற்சிகளில் எல்லாமே ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அந்த வெற்றியினால வருமானங்கள், லாபங்கள், அடுத்த குடும்பத்துல ஒரு சுமூகமான உறவுகள், இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 4.5 மாதங்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் உபஜயஸ்தானத்துல வக்ரகதியாக அவங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த குழந்தையினால அவமானப்பட்ட அந்த மகர ராசி என்பர்கள் அவர்கள் மூலமாகவே இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்க சொல்ல பேச்சை கேட்காம அந்த குழந்தைய வெளியிடத்துக்கு போயிருக்கோம், அதனால நிறைய அவமானத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் மறந்து நீங்க அந்த குழந்தைகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி வக்ரகதி இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியதும் அந்த 5ஆம் இடம் தான். அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சண்டைகள், அதாவது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வழக்குகள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு உண்டான ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பாக, உங்களுக்கு உண்டான ஒரு ஷேர்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். உங்க கூட பிறந்தவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தானமாக சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரம், சொத்துக்களை உங்களுக்காக எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் இந்த காலகட்டம் தான் கண்டிப்பா நடக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. சில பேருக்கு அந்த சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய அந்த இழுபறி பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். அந்த ஷேர், அந்த பங்குகளை பிரிக்கிறதுல மிகப்பெரிய அளவுக்கு தடைகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் இருக்கும். இப்ப எல்லாருமே ஒண்ணு கூடி அதை அதி அழகா அதை எளிமையாக விரைவாக பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட சில நிறைய வளர்ச்சிகள்ல தடைகள் இருந்துகிட்டே இருக்கு. வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும்னா நாங்க படாத பாடு இருக்கே மேடம், அவ்வளோ பெரிய பாடு, எப்படியாவது நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு நாங்க அந்த வேலையை கண்டினியூ பண்ணா அங்க இந்த மகர ராசி என்பர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு தடை என்ன அப்படின்னா, அந்த உயர் அதிகாரிகள் நீ செஞ்ச வேலை எதுவுமே சரியில்லைன்னு ஒரே வரியில செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாரு. அந்த அளவுக்கு எவ்வளவோ நீங்க குட்டிக்கரணை அடிச்சு பார்த்து அந்த ப்ரமோஷனை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சா கூட கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அந்த உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருந்திருக்கும். இந்த 4.5 மாதங்களுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் எதுலையும் தடைகள்ன்றது இருக்காது. அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வேலைக்காக ஒரு அமௌண்ட்லாம் கொடுத்து வச்சிருப்பீங்க, ஆனா ஒரு வருஷம் ஆச்சு அதற்கு உண்டான பதில் எதுவுமே வரல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு நிவர்த்தி. கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த 9ஆம் இடத்தை அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக பார்வையிடுறதுனால இதுவரைக்கும் கிடைக்க இருந்த அந்த நன்மைகள் மந்தமாக இருந்தாலும் இப்போ விரைவாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதனாலதான் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல சின்ன சின்ன தொழில் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கும். ஏன்னா வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே நான் ஏதாவது ஒரு பார்ட் டைமா தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான அமைப்புகள் எல்லாமே சாதகமாக இருக்கு. எல்லாத்துலயுமே லோ இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா இது தற்காலிக சூழ்நிலை தான். கிட்டத்தட்ட ஒரு 135 நாட்களுக்கு தான் உங்களுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு சனி பகவான் சாதகமாக விரைவாக செயல்பட போறார். மீண்டும் பாத்தீங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப மந்தமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முயற்சிகள்லயும் சரி உங்களுடைய எத்தனத்திலையும் சரி கொஞ்சம் மந்தத்தன்மைன்றது கண்டிப்பா இருக்கும். அதனால எப்போதுமே ரொம்ப கவனத்தோட எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டே செட் ஆகாது. ஏன்னா நீங்க உழைக்கக்கூடிய நபர்கள், நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. அதனால வெளியிடத்துல வேலை பாக்குறது, வெளியிடத்துல ஒரு அடிமை தொழில் செய்யறது, இதுதான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்ல எப்போதுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மகர ராசி என்பர்கள். இந்த மகர ராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தமான உயர்வுகள் இருந்தாலும் குடும்பம் சம்பந்தமான பின்னடைவுகள் ஏற்கனவே வந்துருச்சு. ஏன்னா குடும்பத்துல பிரிவுகள், அடுத்து விவாகரத்துகள் எல்லாமே இந்த ராகு பகவான் மே மாசம் வந்ததுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவா நடந்துகிட்டே இருக்கு. நான் ஒண்ணுமே செய்யல மேடம், ஆனா அவங்களே விவாகரத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, ஒண்ணுமே செய்யல, என்னை வந்து கையெழுத்து போட சொன்னாங்க, அவ்வளவுதான்.
வேற எதுவுமே செய்யல அப்படின்ற அளவுக்கு அந்த குடும்ப பிரிவுகள் ஆட்டோமேட்டிக்காக அங்க வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாமே இந்த காலகட்டம் எப்படி நிவர்த்தி ஆகும்? ஒரு மறுமணம் மூலமாக, உங்களுக்கு ஒரு தெரிந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதரவுன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு வெறுமையோட இருந்த இந்த மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெறுத்து போன உறவுகள்லாம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள். யார் யாரெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சு ஒதுங்கி நீங்க ஒரு இடத்துல வந்து இருந்தா கூட அந்த உறவு முறைகள் உங்களை தேடி வந்து அரவணைத்து உங்களுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சனி வக்ரகதி இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த ஒரு பாயிண்ட் நம்ம சொன்ன அப்படி உடனே பாத்தீங்கன்னா நிறைய மகர ராசி என்பர்களின் கண்ணுல இருந்து கண்ணீர் மளமளன்னு வரும். ஏன்னா ரொம்ப உறவுக்காக ஏங்கி தவிப்பவர்களே நம்ம மகர ராசி என்பர்கள் தான். ஏன்னா அவர்கள் எல்லாரும் இவங்களை ஏமாத்திட்டாங்க, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு உறவு முறைகள் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேரு ரொம்ப விஷயத்துல ஒரு அட்ஜஸ்ட்மெண்டோட இருந்தீங்க. அப்படி இருந்தும் அந்த இடத்துல எதுவுமே வேலைக்கு ஆகல அப்படின்ற போது ஒரு தனி மரமாக ஒரு தன்னந்தனியாக தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இப்போ குடும்பம் கூடி வருது அப்படின்ற போது மிகப்பெரிய ஒரு அமைப்புகள் நல்ல ஒரு சாதகமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல அந்த சனி வக்ரகதி அடையும் போது அந்த ராகுவும் சேர்ந்து செயல்பட ஆரம்பிப்பார். அதனால அந்த புதிதாக வரக்கூடிய அந்த உறவுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க என்ன பண்ணணும், இந்த காலகட்டம் இல்லீகலா சில உறவுகள் வருது அப்படின்னா அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை தரும், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா மகர ராசி என்பர்கள் அந்த உறவு முறைக்காக ஏங்கி இருக்கிறீங்கன்றதுதான் நான் முதல்லயே சொன்னேன். அதனால அந்த இல்லீகலா வரக்கூடிய உறவு முறைகள் உங்களுக்கு மன திருப்தியை தந்தா கூட அந்த முறைகள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இது அதுக்கு அடுத்தபடியாக இந்த 135 நாட்களுக்கு அடுத்து ஒரு அவமானத்தையும் ஒரு அசிங்கத்தையும் தேவையில்லாத ஒரு பண பிரச்சனைகளையும் கொடுக்கும். உங்களை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீ என்கிட்ட பழகுன, அதனால நீ எனக்கு இவ்வளவு கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அந்த பண பிரச்சனையை பண நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உறவு முறைகள்ல சற்று மன நிம்மதி இருந்தாலும் அதுல ஒரு ஏமாற்றமும் அந்த ராகுவோடு சேர்ந்து இருக்கும்போது சில சமயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி படி பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.